வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா பத்மம் டிராயிங் வரைவது எப்படி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இது வந்து மொத்தம் 2 பார்டர் செட்டு எனக்கு வந்திருக்கு. உள்ளு ஒற்று வெளி ஒற்று, மொத்தம் 2 செட்டு, 2 நிலைக்கு. ஒன்று வந்து சாமி ரூம்பு நிலைக்கு, இன்னொன்று வந்து முகப்பு நிலைக்கு. முகப்பு நிலைக்கு வந்து 8 அடி, இன்னொன்று வந்து 6 அடி சாமி ரூமுக்கு. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு டெம்ப்ளேட் எடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து நான் பேப்பரில் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேப்பரை வந்து ஒரு 3 பேப்பர் எடுத்து ஒட்டிக்குங்க. ஒட்டிக்கிட்டு இந்த அளவு அகலத்தை மட்டும் நீங்கள் அளந்துக்கிட்டு நம்ம டெம்ப்ளேட் ரெடி பண்ண வேண்டியதுதான். டெம்ப்ளேட்டு வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சிட்டு நம்ம உளியை வச்சு அந்த இடத்த சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம இப்படி அழகாக பேனா வச்சு ஈஸியாக வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஸ்கேலை வச்சு ஒவ்வொன்றா நம்ம டெம்ப்ளேட் எடுத்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கிட்டே போகணும். அது ரொம்ப லேட்டாகும். இது வந்து ஒரே அளவில் இருக்கும், அளவு மாறாது, ஒரே ஆசு. நம்ம அப்படியே ஃப்ரண்ட் சைடு அப்படியே திருப்பி வளைச்சி நம்ம இன்னொரு பக்கத்துக்குள்ளே ஆப்போசிட்டுக்கும் நம்ம டிராயிங் வரைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பத்மம் வந்து நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம பேனா வச்சு தான் வரைகிட்டு இருக்கோம். அந்த விட்டு இடத்துல மட்டும் நம்ம லைட்டாக திருத்திக்க வேண்டியதுதான். சின்ன ஒரு 2 mm 3 mm அந்த மாதிரி லைட்டாக கோடு ஜாயிண்ட்டு சேராமல் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான் பேனா வச்சு. மறுபடியும் நம்ம ஃபுல்லாகவே இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் எடுத்துட்டோம்னா பேப்பரை வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது. அதனால தான் அங்கே இங்கே லைட்டாக கேப் இருக்குது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு 10 பத்மம் வந்து நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் நெட்டு வரைகிறா இருந்தால் வீடியோ லென்த் ஆயிரும். நான் அந்த வீடியோ வந்து ஒரு 15 நிமிஷம் எடுத்தேன். உங்களுக்கு கட் பண்ணி ஒரு 8 நிமிஷம் ஸ்பீடு பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நம்ம பத்மம் எப்படி வரையுதுன்னு தெரியும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வரைஞ்சிக்கிட்டு வரணும். நம்ம ஒன்று வரைஞ்சிட்டு அதிலேருந்து ரெண்டாவதுக்கு கண்டினியூ பண்ணணும். அந்த முட்டும் வந்துடும், அந்த பத்மமும் வந்துடும். இப்போ நான் வரைஞ்சி முடிச்சிட்டேன் பாருங்கள். இதுக்கடுத்து நம்ம பக்கத்தில் ஜாயின் சேர்த்துக்கணும். இதே இதுதான் ஆப்போசிட்டுக்கும். மொத்தம் வந்து இந்த பேப்பர் வந்து நம்ம ஒரு பேப்பர் ஆசை எடுத்தோம்னா பத்தாது. ஒரு பேப்பர் நம்ம ஆசை எடுத்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு 3 பேப்பராச்சும் ஒட்டணும். மொத்தம் 4 பேப்பர் ஒட்டினா தான் அந்த அட்டை திக்னஸுக்கு வரும், நம்ம வரைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பேப்பர் லேசாக இருந்தால் கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஒரு 4 பேப்பர் 3 பேப்பராச்சும் ஒட்டிக்குவேன் இதில்.
இப்போ அப்படி தான் ஒட்டி நாம் டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. பாருங்கள், ஒரே ஆசை தான், ஒரே மாதிரி வரும் எல்லாமே. நம்ம அதை முன்னாடி வந்து ஸ்கேலை வச்சு நம்ம போட்டிருப்போம். ஸ்கேலில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவு வச்சு எல்லாமே 1.5 1.5ன்னு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் வரைவோம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் எடுத்துருவேன். நான் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டெம்ப்ளேட் எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பத்மம் வந்து நம்ம வரைஞ்சி முடிக்க போகிறோம். இந்த பத்மாவோட எண்ணிக்கையை நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பார்டருக்கு வந்து ஒரு 20லேருந்து 25 வரும். மொத்தம் ஒரு செட்டுக்கு வந்து ஒரு 60 வரும். குறுக்குக்கு ஒரு 15 10 வரும். நெட்டுக்கு வந்து ஒரு 25 வரும். 25 50, அது ஒரு 15, ஒரு 65 70 எண்ணிக்கையில் அந்த பத்மம் வரும். நம்ம வந்து பத்மம் வந்து மினிமம் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துலேருந்து 2 இன்ச்சு அகலம் வரையும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பெருசாக வச்சோம்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஏன்னா இதான் நார்மல் சைஸு, பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம வேலையை குயிக்காக முடிக்கிறக்காண்டி நம்ம ரொம்ப பெருசாக வச்சோம்னா மொக்கையாக போயிடும், அது பார்க்க லுக்கு இருக்காது. இப்போ பாருங்கள், இப்போ அவ்வளோதான். அப்படியே ஆசை திருப்பி நான் அப்படியே வேறு எதுக்கு மாற்ற போகிறேன். ஏன்னா நம்ம கனமாக பேப்பர் போட்டிருக்கனால டக்குன்னு அங்கிட்டு மடங்கிக்கும். இப்போ நம்ம வரைஞ்சதை வந்து 1 2 விட்டு போயிருக்கு பாருங்கள். அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஏன்னா பேப்பரில் வந்து நம்ம பேப்பரு தாங்குறக்காண்டி அஞ்சு அஞ்சு கேப் வச்சுருந்தோம். இப்போ அதை வந்து நம்ம ஒரு நெட்டு வந்து வேகமாக ஒரு 15 நிமிஷத்தில் வரைஞ்சி முடிச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்தோட முடிச்சிடலாம். நம்ம அதுவே கையில் வரைகிறதா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அளவு வச்சு நம்ம வரைகிறதா ஒரு பார்டருக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி டெம்ப்ளேட்டு வந்து ஒரு ஆட்டை எடுத்துட்டோம்னா நம்ம எத்தனை செட்டுக்கு வேணால் அந்த ஒரு டெம்ப்ளேட்டை வந்து வரைஞ்சிடலாம். அதே மாதிரி இதை வச்சு வரைஞ்சி முடிச்சுட்டு நம்ம வேலை முடிஞ்சிச்சு, அடுத்து இதே மாதிரி ஒரு நெட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் ரெண்டு ஒரு வேலை வருதுன்னா இதே ஆசை நம்ம வந்து இன்னொரு ஆட்டம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் உள்ள பெனிஃபிட்டு.
இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாம் வரைஞ்சி முடிச்சாச்சு. உங்களுக்கே தெரியும், அந்த ஜாயிண்ட்டை பூரா சேர்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்தளவுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல, ஏன்னா கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் வீடியோ எடுத்தது. ஒரு 6 மணி போல் எடுத்திருப்பேன் வீடியோ. அதை சேர்க்கணும் தேவையில்லை, கொஞ்சம் அனுபவப்பட்டோ நம்ம அந்த கோட்டுக்காண்டியே நம்ம கீத்தலி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கடுத்து நம்மளோட பத்மா வந்து நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு ஒரு வீடியோ வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். இனிமேல் வரக்கூடிய வந்து வீடியோ பூராமே நம்ம அடித்து வீடியோ போடலான் இருக்கேன். கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.